வெளியில வந்து நான் என்ன நான் இனிஷியலா என்ன நெனச்சேன்னா, வெளியில அ நான் என்னோட எக்ஸ்போர்ட்ட பத்தின எக்ஸ்போர்ட் இந்த E H Cக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட நாலேட்ஜ் எல்லாமே அ YouTube, அப்புறம் பிளாக் ரீட் பண்ணுவேன். அப்புறம் ஒரு சில யூஸ் கேஸஸ் எடுத்து படிப்பேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச யாராவது எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு என் என் Friends ரெண்டு பேர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட அத பத்தி பேசுவேன். அ அவங்களுக்கே பெருசா நாலேட்ஜ் இருக்காது தான். பட் அவங்க பேசுறதே எனக்கு புதுசா இருக்கும். ஸோ அவங்க பேசுற அந்த ஒவ்வொரு டெர்ம்ஸையும் நான் நோட் பண்ணி வச்சுட்டு, ஒவ்வொண்ணா நான் சரி ஓகே இத லேர்ன் பண்ணலாம், இத லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆன்லைன்ல போய் நான் செக் பண்ணி லேர்ன் பண்ணுவேன். பட் என்னாச்சுன்னா, அ ஒரு ஸ்டேஜ்ல எனக்கு இது ப்ராப்பரா ஒரு ஒரு அரேஞ்ச்டாவே இல்லையே அப்படின்னு சொல்லி அ யோசிச்சுட்டு, சரி ஓகே நம்ம வெளியில வந்து பணத்த கட்டி ஒரு ஒரு பக்கம் எங்கேயாவது போய் லேர்ன் பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ரியல் டைம்ல என்ன நடக்குது? அ ப்ராப்பரா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ சாரி அ அப்படின்னு நான் நெனச்சு ட்ரை பண்ணேன். பட் என்னாச்சுன்னா, எல்லாம் இந்த ஒன் டே கோர்ஸ் ஒன் டேல சொல்லி தரேன் அப்படிங்கிறதுல எனக்கு பெருசா உடன்பாடு இல்ல. நான் அது அந்த பக்கம் போனதும் இல்ல. பட் எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருந்தது என்னன்னா, சரி ஓகே கவர்ன்மென்ட் ஆர்கனைசேஷன்ல கவர்ன்மென்ட் பாடியில வந்து ஜாயின் பண்ணா கண்டிப்பா அவங்க அ அ ஹண்ட்ரட் பர்சன்ட் தராட்டியும் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆச்சும் இன்ஃபர்மேஷன் ஆச்சும் குடுப்பாங்க. அந்த ஆர்டர் ஆச்சும் குடுத்துருவாங்க. நம்மளுக்கு ஆர்டர் ஆச்சும் தெரிஞ்சிரும். அத வச்சு நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் ட்ரை அ நெனச்சேன்.